ஃபீனிக்ஸ்.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
Taste Daily. Taste the Daily.
மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நான்கு கிரக பயிற்சிகள், நான்கு கிரக பயிற்சிகள் என்ன தரப்போகிறது? கடைசி வரைக்கும் ஒரு பீதியிலே வச்சிருப்பீங்கல்ல குருஜி. நான் இல்லைங்க, ஒட்டுமொத்த இன்னைக்கு மீடியா உலகமே எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகி போயிடுச்சு. என்ன அப்படின்னா, என்ன நடக்க போகுது, நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுதுன்னு யாருக்குமே தெரில. நம்ம கம்பெனியில் வேலை இருக்குமா இருக்காதா தெரில, நமக்கு இன்க்ரிமெண்ட் வருமா வரலையா தெரில, முதல்ல இந்த இந்த கம்பெனி ஓடுமா அதே தெரில. ஸோ எல்லாத்துலேயுமே ஒரு நிச்சயமற்ற தன்மையாகவே இருக்குது. நான் கூட கேட்டேன் சங்கர் என்னன்னா, அந்த கம்பெனியை தான் போனாங்க, இது முதல்ல இருப்பா, நம்ம முதல்ல இருப்போமானே தெரில. இந்த மாதிரி எதுக்குன்னே, அதாவது என்ன நடக்குதுன்னே தெரில. அப்போது நான் நிச்சயமற்ற தன்மையை பற்றி பேசுகிறேன். மனிதர்களுக்கு கிரகங்கள் ரொம்ப தேவைப்படுது. இப்போ எல்லார் வீட்லையுமே இப்போ இப்படிலாம் வந்தால் அதெல்லாம் செட் ஆகாது, நம்ம டைவர்ஸ் பண்ணிடலாம், ரொம்ப சாதாரணமாகவே என்னமோ காப்பி குடிக்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. ஸோ இப்போ ராசியில் எது இதெல்லாம் பெரிய பெரிய விஷயமோ இதெல்லாம் இருந்தால் உங்களை டெர்மினேட் பண்ணிடுறேன். டெர்மினேஷன்லாம் ரெண்டு மூணு அட்வைசரி லெட்டர் கொடுத்து வார்னிங் லெட்டர் கொடுத்து டெர்மினேட் பண்ணுவாங்கன்னு பேர். காலையில் முடிவெடுத்து சாயந்தரம் டெர்மினேட் பண்ணிடுறாங்க. மத்தியானமே ஹெச்ஆர் கூப்பிட்டு அட்வைஸ் மத்தியானம்லாம் வீட்டுக்கு அனுப்பி விட்டுறாங்க. ஏய், டெர்மினேஷனுக்கு ஒரு முறை இருக்குப்பா, ஒரு ஒரு மாதமாவது நோட்டீஸ் பீரியட் கொடுங்களா, அதெல்லாம் கிடையாது. நீ ஏற்று பேசிட்ட சாயந்தரமே வெளியே போயிருன்றாங்க. அப்போ வேலை செய்யணுமா ஏற்று பேசணுமா? அதெல்லாம் இல்லை, நீ உன்னை யார் வேலை செய்ய சொன்னா? அப்போ ராசியில மிதுனத்துல யார் இருக்காரு? குரு இருக்கார். தனித்து நின்ற குரு என்ன செய்வார்? தனித்து நின்ற குரு உடலை பாழ் செய்வார். யாராவது ஆறு மணிக்கு மேலே வண்டி ஓடாது சார், டெய்லி நமக்கு வந்து சோமபானம் சுறாபானம் கண்டிப்பாக வேணும். கண்டிப்பாக நீங்களே ஓடி போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துங்க. ஏன் அப்படின்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியில குரு இருந்தால் வயிறு, லிவர், கல்லீரல் பிரச்சனை கண்டிப்பாக உண்டாக்குவார். அது ஒன்று நடக்கும். அடுத்து இந்த குருவோட பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் ஐந்து பன்னிரெண்டு கூடியவன் ஆட்சி பெறுகிறான். அப்போ சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், சொத்தை இழக்கக்கூடிய நிலை, சொத்து கேஸ் போட்டிருக்காங்க, லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி சார், சர்வேயர் கூட்டம் தான் அளந்து பார்த்தோம், நானூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மூணு ஸ்கொயர் ஃபீட்டு கம்மியாக இருக்குன்னு தடை போட்டான். மூணு ஸ்கொயர் ஃபீட்டு கம்மியாக இருக்குன்னு சட்டப்படி நிறுத்தினவன்லாம் இருக்கான். முரட்டுத்தனமாக பிளாக் வாங்கினவன்லாம் இருக்கான். எனிவே அந்த சொத்து நான் அனுபவிக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன், ஏதாவது ஒரு பிராது கொடுக்க வேண்டியது நிறுத்தி வச்சிடுறது, இதெல்லாம் நடக்கும். உட்காந்து பேசினாலே ஒழிய உலகத்தில் எந்த பிரச்சனையும் சரியாது சார். டைவர்ஸ் ஆகட்டும், சொத்து பிரச்சனை ஆகட்டும், வழக்காகட்டும், எல்லாமே நீதிமன்றம் தான் கடைசி. நீங்கள் நினைச்சீங்கன்னா நம்மளோட யாரும் கிடையாது. நல்லா புரிந்துக்கோங்க. பேசினாலே சரியாகக்கூடிய பிரச்சனைக்கு எதுக்கு, புரியுதா? அப்போ பேசினா சரியாகும் இந்த சொத்து பிரச்சனை. ஐந்து கோடின்னு பன்னிரெண்டில் போகும்போது நீங்கள் கோர்ட்டு கேஸ் வழக்குன்னு போகக்கூடாது. பன்னிரெண்டு என்பது வழக்கு, போலீஸு, ஜெயிலு, இதெல்லாம் தயவு செஞ்சு அதெல்லாம் வேண்டாம். சாட்சிக்காரன் காலில் விழுவுறதுக்கு சண்டைக்காரன் காலில் விழுந்துடலாம், சரியா? அப்போ ஐந்து பன்னிரெண்டு கூடியவர் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கர் குருவோட சேர்ந்த சுக்கிரன், சுக்கிரன் சேர்கிறார்.
சுக்கிரனும் குருவுமாக சேர்ந்த ராசியில் இருக்கும்போது, ஏற்கனவே குரு ஏழு கூடையவன், ஒரே லவ்ஸ் தான் இந்த மாசம் ஃபுல்லா. அவனுக்கு ஒரு ப்ராப்ளம்னா உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம். என்ன உங்களுக்கு காதல் செட் ஆகலன்னு ப்ராப்ளம். என்ன சொல்லுவாங்கல்ல, அவனுக்கு இங்க வரல, இது வரலையா, இவருக்கு இளநீல தண்ணி இல்லையா, அந்த மாதிரி ராசியில குருவும் சுக்கிரனும் சேர்ந்தா, சார் நான் எவ்வளவு ப்ரப்போஸ் பண்றேன் சார், காதல் என்பது ஒரு பூ மாதிரி. இந்த இந்த ஆறு படம் பார்த்துருக்கீங்களா இல்லையா? அதுல ஒருத்தர் அந்த அந்த ரவுடி லேடி சொர்ணாக்கா வந்து அந்த மினிஸ்டர்கிட்ட பேச வருவா ஒரு சீன்ல. அதுல ஒருத்தர் உட்காந்து லவ் பண்ணிட்டு இருப்பான் போன்ல. காதல்ங்கிறது ஒரு பூ மாதிரி, சரி சரி பூலாம் இருக்கட்டும் வா போனை குடிக்கிட்டு அவ பேசுவா. அந்த மாதிரிதான் அவனு இங்க வேலை இல்லைன்னு அந்தந்த கிரகம் இங்க அந்தந்த ராசிக்காரங்கெல்லாம் சுத்திட்டு இருந்தா உங்களுக்கு லவ் ஓகே ஆகலன்னு இப்போ ஒரு பிரச்சனை. ஸோ ராசியில குருவும் சுக்கிரனுமாக சேர்ந்திருக்கும் பொழுது காதல் வரும். காதல் தான். கண்ணின் கடைவெளி காதலியர் காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மாமலையும் ஓர்கடுகாம். ஸோ அந்த ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் காதலை தருகிறார். ரெண்டாம் வீட்டிலே சூரியன், மூன்று கூடியவன் ரெண்டாம் வீட்டில். அப்ப என்ன ஆகுதுன்னா உடன் பிறந்தவர்களால் கிடைக்கக்கூடிய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். உடன் பிறந்தவர்களால். யோகாதிபதி ஏழாம் வீட்டை பார்ப்பதால் ஃபாரின் போற யோகங்கள் எல்லாம் கிடைக்கும். ஃபாரின் போயிடுவீங்க. அடுத்ததாக நான்காம் வீட்டிலே செவ்வாய், ஆறு கூடியவன் நான்கில் வரும் பொழுது, ஆறு பதினொன்று கூடியவன் நான்காம் வீட்டில் வரும்பொழுது உயர்கல்வி, உயர் பதவி, ஃபியூச்சர் டீம் லீடர்னு காது காதிலே. சார் நிறைய கம்பெனில இன்னைக்கு நடக்கிறது அதுதான் சார். இப்படியே போயிட்டே இருந்தீங்கன்னா ஓவரால் ஹெட்டாக உங்களை தான் ஆக்கிடுவோம். நீங்க யார் தெரியுமா? நீங்க தான் ஓவரால் டிஜிட்டல் ஹெட்டு. அப்படியா, வெரி குட். அப்போனே என் சம்பளம் எவ்வளோ? இன்னிலேருந்து பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபா அதிகம், இனிமேலேருந்து இருபதாயிரம் ரூபா. ஓ போயா, இதெல்லாம் ஒரு ப்ரமோஷனு. இங்க நிறைய பேர் ப்ரமோஷன் கொடுத்துட்டு சம்பளம் ரெண்டாயிரம் ரூபாய் ஏத்துறாங்க. அடுத்து ரெண்டாயிரம் ரூபாய் ஏற்றிட்டு ப்ரமோஷனே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பாத்தியா, நம்ம டிஜிட்டல் ஹெட்டு அவரே முப்பதாயிரம் ரூபா, ஆனா நீ முப்பத்தஞ்சாயிரம் ரூபா. ஆமா, பெரிய பெருமை. ஸோ இந்த நாலுக்குடையவன் என்ன ஆகுதுன்னு பார்த்துக்கோங்க. அந்த நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது எப்படி எப்படிலாம் கண்டு இவங்கெல்லாம் யார் சொல்லித்தராங்கன்னு தான் தெரியல. நம்ம இந்தியர்கள் நல்லவங்களா இருந்தாங்க, எங்க இருந்தோ ஃபாரின்ல போய் கத்துட்டு வந்துட்டாங்க. எப்படி எப்படிலாம் ப்ரமோஷனே கொடுக்காம ஓட்டலாம், எப்படி சம்பளமே கொடுக்காம ஓட்டலாம், யாரோ கிளாஸ் எடுத்திருக்காங்க இவங்களுக்கு. ஸோ நாலாம் இடத்துல செவ்வாய் வரும்போது உயர்கல்வி, உயர் பதவி போன்றவற்றை தருவது போல என்ன பண்ணுவோம், ஒரு காட்சி தோற்றத்தை ஏற்படுத்துவாங்க. பெஸ்ட்டாக ஒர்க் பண்ணுங்க. பெஸ்ட்டாக ஒர்க் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் டீம் லீடர் நீங்கள் தான். நீங்களும் உயரை கொடுத்து எப்படியாவது இது ஓடணுமே கடவுளே, ஒரு வருஷம் கழிச்சு எல்லாம் ஓடிடும், எல்லாம் ஓடிச்சு எல்லாம் ரெண்டு அதான்ப்பா கரெக்டு தான்ப்பா. பொதுவாக ஒரு கம்பெனி கொஞ்சம் நஷ்டத்தில் போகுது பார்த்து செஞ்சிடலாம், ஒன்றுமா நஷ்டத்தில் போகுது ஒரு வருஷமா.
ஏதோ ஒன்று சொல்ல, நீங்க என்ன போய் அவர் பேங்க் ஸ்டேட்மெண்ட் வாங்கியா பார்க்க போறீங்க? நஷ்டத்துல ஒரு தினம் நம்பிட்டு தான் ஆகணும், வேற வழி. அப்போ நாலு ஆறு குடைவன் நான்காம் வீட்டில் இருக்கும் பொழுது வீடு மாடு மனை போன்றவற்றில் பிரச்சனை வரும், சொத்துக்களில் பிரச்சனை வரும், அம்மாவோட உடல்நிலையில பிரச்சனை வரும் போன்றவெல்லாம் ஏற்படும். முக்கியமா நாலுங்கிறது கற்புங்க. நாலுங்கிறது கற்பு. நிறைய பேருக்கு நான் சொல்றேன், சார் உங்களுக்கு இந்த மாதிரி கற்பு கூடியவர் வந்து வக்கரமா வர்றார் சார், கற்புல பிரச்சனை வரும். தாராளமா வரட்டும் குருஜி, தாராளமா வரட்டும், நான் சும்மா தான் இருக்கேன், தாராளமா பிராணம் வரட்டும். ஏங்க பயப்படுங்க, கற்பு கூடியவர் வக்கரமா வர்றாரு ஆகட்டும்ன்றேன், நான் ஃப்ரீயா தான் இருக்கேன், ஃப்ரீயா தான் இருக்கியா? ஒன்று நாலு கூடியவர் வக்கரமாகும் பொழுது கற்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கெட்ட பேர் வரும். கா உங்களே கேட்பாங்க, உங்களுக்கும் வந்து உங்களுக்கும் என்ன பேச்சுவார்த்தை வேண்டி கிடக்க என்றே கேட்பார்கள். இப்போ கூட ஒரு இதில் பேட்டி கொடுத்தேன், உங்களுக்கு தான் வரும் இந்த சாங்கெல்லாம், முதல் கனவே முதல் கனவே மறுபடி ஏன் வந்தாய். உங்களுக்கு அது முதல் கனவு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு ஏழு எட்டு கனவு வந்துட்டு போயிடுச்சு. இப்போதான் உங்களுக்கு அந்த முதல் கனவு திரும்ப ரிப்பீட் ஆயிருக்கு. இதெல்லாம் தேவையா கோபால்? நமக்கே இங்கே வேலை சம்பளம் பத்தலை. ஸோ ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் குருவுமாக சேர்ந்து இந்த முதல் கனவு ரெண்டாவது கனவுலாம் உருவாக்குவார். அது பக்கம்லாம் போகாதீங்க. பத்தாம் வீட்டிலே சனி வக்கரம். பத்தாம் வீட்டில் சத்திலே பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. பத்துல சனி இருக்கும்போது மக்கள் தொடர்பு, பத்துனா என்ன? மக்கள் தொடர்பு. மக்கள் தொடர்புல பிரச்சனை உண்டாக்கிடுவார். நீ கொஞ்சம் ஓவரா பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னா, அண்ணே உங்க போட்டோவை போட்டு விழா போட்டாங்கண்ணே, தயவுசெய்து வந்து மொய் வச்சுட்டு போயிருங்கண்ணே ப்ளீஸ்னே. இது யாருன்னா என்ன கேட்காம, ஆனா விழால உங்க பேர் தானே போட்டிருக்கு, தலைமையே நீங்க தான். ஏய் மொய் வாங்கணும்னு முடிவோட தான் பேரே போடுறீங்கல்ல. ஆமா அப்படிதான். பத்தாம் இடத்துல சனி வக்கரமாகும் போது இந்த வடிவேல் ஒரு படத்துல சொல்லுவான், என்ன சொல்லுவான்? அண்ணே மக்களுக்காக உயிரே கொடுப்பேன்னு நான் சொன்னேன், உயிரை கொடுத்துருங்கண்ணே, தயவுசெய்து உயிரை கொடுத்துருங்கண்ணே. ஐயோ இந்த சொல்லுவாங்கல்ல, இந்த செங்கல் எடுத்து தேய்ச்சி பார்த்து நீங்க சுத்த தங்கம்னு சொன்னாரு. நல்லா தானே சொல்லியிருக்கான், என்னை பத்தி சுத்த தங்கம்னு சொல்லியிருக்கான். உரசி பார்த்தா தங்கமானு செக் பண்ண வந்துட்டு இருக்காங்க. பத்தாம் இடத்திலே சனி பகவான் இருக்கும் பொழுது அரசியல்வாதிகள் பார்த்து பேசுங்க. சொல்லும் போது உங்களுக்கு ஜாலியா இருக்கும். பட் ஆனா அதுல இருக்க சீரியஸ்னஸை புரிஞ்சுங்க. நீங்க மக்களுக்கு ஹெல்ப் பண்ற பேர் வழின்னு நீங்க என்ன பண்ணிடுறீங்க? நிறைய பேர் சார் நானே சொல்லும் போது கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை ஃபோன் பண்ணுங்க, உங்க சொந்த ஜாதகத்தை புக் பண்ணிக்கோங்கன்னு சொன்னா, நீங்க தானே கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ண சொன்னீங்கன்னு எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கறாங்க. ஃபோன் பண்ண சொன்னால என்ன அப்படின்னு கேட்கறாங்க. என்ன ஏ சும்மா ஃபோன் பண்ண சொன்னாங்க, ஜாதகம் பார்க்க ஃபோன் பண்ண சொன்னேன். நீங்க அப்படி சொல்லலையே, நீங்க சொல்லும் போது என்ன சொன்னீங்க? கீழே போயிட்டு இருக்க ரெண்டு நம்பருக்கு ஃபோன் பண்ண சொன்னீங்க, ஃபோன் பண்ணிட்டேன். Very good. காலையில நான் காலையில போனை எடுத்த உடனே என்னென்ன ஒம்பளுக்குறாங்க அந்த மாதிரி. சார் நம்ம பதிவுகளே இப்படிதான் ஜாலியா போங்க. மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரே ஒரு விஷயம், you need to be careful. மக்கள்கிட்ட பேசும்போது தேவையானதை பேசுங்க. எந்த நேரமும் எந்த நேரமும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எப்பொழுது நான் என் வீட்டு கதவை தட்டலாம். அவ்வளவுதான். நைட்டு ஒரு டீமே வந்து அண்ணே வணக்கம், உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். ராத்திரி ஒரு மணிப்பா, இப்பதான் ஏர்போர்ட்ல இறங்கினேன், அண்ணனை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
தேவையா அதெல்லாம்? ஸோ அப்போ மிதுனராசிக்காரர்கள் you need be most most careful during your speech, ரைட்டா? கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை ஜாதகம் பார்க்குறவங்க புக் பண்ணுங்க, சரியா? மீண்டும் ஒரு நல்ல பதில் சந்திப்போம். நன்றி.